உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அன்பில் மாரியம்மனுக்கு பூ கொண்டு போனாங்க எங்கள் ஊரில். அந்த விசேஷமான ஒரு நிகழ்வை தான் நீங்கள் இன்றைக்கி வீடியோவாக பார்க்க போகிறீங்க. மாரியம்மன் வந்து ஊர்வலமாக வந்தாங்க. அப்போ வந்து மக்கள் ரொம்ப ஆர்வமாக வெடியெல்லாம் போட்டு மாரியம்மனை வரவேற்றாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள், வெடி செமையாக இருந்தது பாருங்களேன். ரொம்ப அழகான வெடி வெடிச்சு மாரியம்மனை வந்து தப்பு கொட்டி டான்ஸ் ஆடி பசங்கள்லாம் ரொம்ப உற்சாகமாக, அந்த இளைஞர்கள் அனைவரும் ரொம்ப உற்சாகமாக அதை வரவேற்றாங்க. மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக சாமியை ஊருக்கு அழைச்சிட்டு வந்து தெரு தெருவாக கூடி வீடு வீடாக வந்து சென்று அந்த மாரியம்மனுக்கு தண்ணி ஊற்றி பூவெல்லாம் கொடுத்து ஊர்வலமாக கொண்டுட்டு போனாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாகவும் இருந்துச்சு, சந்தோஷமாகவும் இருந்தது. இந்த ஒரு விசேஷத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்தேன். இதை நான் உங்களுக்கு வீடியோவாக அதனால தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி மாரியம்மன் வருவாங்களா என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிக்கும்னு உங்களுக்கு நம்புகிறேன். நான் வந்து பாருங்கள், பசங்களாம் ரொம்ப உற்சாகமாக டான்ஸ் ஆடுறதை பார்க்கும்போதே நமக்கு சின்ன வயசில் நம்ம எப்படி இருந்தோங்கிறதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. இப்போ சாமியையும் நம்ம ரொம்ப சந்தோஷமாக தரிசித்தோம். ஒரு நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும் சாமி வந்தது. அது வரையும் தூங்கவே இல்லை நாங்கள் யாருமே. வீட்டெலாம் சுத்தம் பண்ணிவிட்டு சாமி வருதுன்னு சொல்லி தெருவெல்லாம் தண்ணி தெளித்து கோலம் போட்டு விளக்கேற்றி வச்சு இந்த மாதிரி தண்ணி பிடிச்சி வச்சுருந்தோம் சாமிக்கு ஊற்றுறதுக்காக. நாங்கள் வந்து தேங்காய் உடைக்கக்கூடாது, அதனால நாங்கள் வந்து பத்தி ஏற்றி வச்சுருந்தோம். இப்போ அதனால் சாமியை நல்லா சந்தோஷமாக எல்லாருமே சாமியை வரவேற்றாங்க. ரொம்ப நிறைவாக இருந்தது மனசுக்கு, பார்க்குறதுக்கே ரொம்ப உற்சாகமாகவும் இருந்தது. அந்த நைட் நேரத்தில் பசங்களாம் ஒருத்தர் கூட தூங்கலை பாருங்கள். எல்லாருமே ஊர் பசங்க எல்லாருமே தெருவில் சேர்ந்துட்டு டான்ஸ் ஆடிட்டு நல்லா ஒத்துமையாக அவ்வளோ ஒரு உற்சாகமாக வந்ததே ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. இந்த மாதிரி தான் எங்கள் ஊரில் எல்லாருமே வருஷம் வருஷம் சாமி வரும். உங்கள் ஊரில் இது மாதிரி சாமி வருமாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அன்பில் மாரியம்மன் வந்து தெருவெல்லாம் சுற்றிட்டு, ரெண்டு ஊர் இருக்குது எங்கள் ஊரில், அந்த ரெண்டு ஊரையுமே சுற்றிட்டு அடுத்தது நேராக அன்பிலுக்கு வந்து இந்த பூவை எடுத்துகிட்டு போய் அன்பில் மாரியம்மனுக்கு சாத்திடுவாங்க. இது வந்து பங்குனி மாதத்தில் ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து இந்த நிகழ்வு வந்து நடக்கும். அடுத்தது மூணு வாரம் தொடர்ந்து அம்மன் வந்து விரதத்தில் இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் மூணு வாரம் கழித்து நாலாவது வாரம் வந்து கிடா வெட்டி அம்மனுக்கு வந்து பூஜை செஞ்சு அந்த அம்மன் வந்து விரதத்தை முடிப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். எங்கள் ஊர்லலாம் அந்த மாதிரி தான் செய்வாங்க. உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி செய்வீங்கங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அன்பில் மாரியம்மனை தரிசிச்சுக்கோங்க. நானும் உங்களுக்காக சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன், நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.